ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் மேச லக்னத்துக்கு உச்ச சூரியன் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேச லக்னத்துக்கு சூரியன் பஞ்சமாதிபதியாக வருவார், அதாவது அஞ்சாம் அதிபதியாக வருவார். இந்த லக்னத்துக்கு பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் தர்றவர் சூரியன். இந்த லக்னத்துக்கு சூரியன் உச்சமாகிற பாவகம் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே உச்சமாவார். இந்த லக்னத்துக்கு முழுக்க முழுக்க சுப பலனை மட்டுமே தரக்கூடியவர் சூரியன். அதனால் ஆதிபத்திய ரீதியிலையும் சரி, காரக ரீதியிலையும் சரி, சூரியன் இந்த லக்னத்துக்கு லக்ன பாவகத்திலே உச்சமாகிறது விசேஷமானது. சூரியன் லக்னத்திலே உச்சமாக இருக்கிறதுனால ஜாதகர் பார்க்குறதுக்கு தேஜஸாக இருப்பார், டாமினன்ட் மைண்டாக இருப்பார், அதாவது ஆளுமை திறனோடு இருப்பார். ஜாதகர் எனர்ஜெட்டிக்காக ஆக்டிவாக இருப்பார். ஆனால் சூரியன் இயற்கை பாவர். இயற்கை பாவருங்கிறதுனால காரக ரீதியில் கொஞ்சம் நெகட்டிவான தன்மைகளும் இருக்கும் ஜாதகருக்கு. ஜாதகர் அடாமண்ட்டாக இருப்பாங்க. திமிரு, தலக்கணம் இதெல்லாம் ஜாதகருக்கு இருக்கும். மற்றவங்கள வளர விட மாட்டாங்க. தான் மட்டுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும், தான் மட்டுமே வளரணும், மற்றவங்க வளரக்கூடாது அப்படிங்கிற தன்மை வந்து ஜாதகருக்கு இருக்கும். உச்ச சூரியன் லக்னத்திலே இருக்கிறதுனால ஜாதகருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் இருக்கும். தலைவலி அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், காய்ச்சல் அடிக்கடி வரலாம். ஆதிபத்திய ரீதியில் அஞ்சாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால புத்திர பாக்கியங்கிற ஆண் வாரிசு இவங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்தெல்லாம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு சிந்தனை திறன் ஹை லெவலில் இருக்கும். அஞ்சாம் அதிபதி உச்சங்கிறதுனால அதிர்ஷ்டம் உள்ளவங்க இவங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தில் செயல்பட்டு அந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காமிப்பாங்க. பூர்வீகத்தில் செல்வாக்கு உள்ளவங்க. அஞ்சாம் அதிபதி உச்ச சூரியன் சுயசாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே இருக்கிறது டபுள் மடங்கு நல்லது. கேதுவோட அஸ்வினி சாரத்தில் இருந்தாருன்னா சாரம் கொடுத்த கேது துர்ஸ்தானமான ஆறு எட்டில் இருக்கக்கூடாது. இந்த லக்னத்துக்கு ஆகாத மாரகாதிபதி சுக்கிரன் சாரத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதாவது பரணி சாரத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஒருவேளை சுக்கிரன் சாரத்தில் பரணி நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தார்னா சாரம் கொடுத்த சுக்கிரன் நல்ல பாவகத்தில் இருக்கணும். இந்த பலன் எல்லாமே மேச லக்னத்துக்கு சூரியன் லக்னத்திலேயே தனிச்சு உச்சமாக இருந்தால் மட்டும்தான். ஒருவேளை சூரியனுக்கு வேறு கிரகங்களோட பார்வை அல்லது வேறு கிரகங்களோட தொடர்பு இருந்தால் பலன் மாறுபடும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ரிஷப லக்னத்துக்கு உச்ச சூரியன் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.